கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் க. கார்த்திகேயன் BSc MLA, Kallakurichi வடக்கு மாவட்ட கழக செயலாளர் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் தா. உதயசூரியன் BSc MLA ஆகியோர்கள் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாட்டையும் தமிழ்த்தாய் வாழ்த்தையும் தொடர்ந்து அவமானப்படுத்தும் ஆளுநரை கண்டித்தும், ஒன்றிய அரசின் ஏஜென்ட்டாக தமிழ்நாட்டின் உரிமைகளில் அத்துமீறல்களை செய்யும் ஆளுநரை காப்பாற்றிடவும், ஒன்றிய அரசின் மீதுள்ள தமிழ்நாட்டு மக்களின் கோபத்தை திசைமாற்றவும் வித்தைகளை செய்யும் அதிமுக பாஜக கள்ளக்கூட்டணியை கண்டித்தும் கள்ளக்குறிச்சி மாவட்ட திமுக சார்பில் கள்ளக்குறிச்சி நான்கு முனை சந்திப்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தெற்கு மாவட்ட கழக அவை தலைவர் கே. ராமமூர்த்தி அவர்களின் தலைமையில் கள்ளக்குறிச்சி நகர மன்ற தலைவர் சுப்பராயலு அவர்களின் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கொள்கை பரப்பு இணைச் செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான பெருநற்கிள்ளி அவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்வில் மாவட்ட ஊராட்சி குழு பெருந்தலைவர், கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர், கள்ளக்குறிச்சி தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட கழகத்திற்கு உட்பட்ட மாநில, மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளர்கள், மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் பெருந்தலைவர்கள், துணைத் தலைவர்கள் மற்றும் கவுன்சிலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், சார்பு அணிகளின் நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் வி. ஜெயசங்கர்.